உத்தரபல்குனி நட்சத்திர யுக்தாயாம் ததுபரி அஸ்தா நட்சத்திர யுக்தாயாம் விஷ்ணுயோக விஷ்ணுகரண சிவயோக சிவகரண ஏவங்குண சகல சமேத புஷ்பவனேஸ்வர சுவாமி சந்நிதோ சிவ சிவ சிவசம்போ ராக்யா பிரவர்த்த மானஸ்ய ஆத்ய பிரம்மணः பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானேன. முப்பாட்டியால் கொள்ளுப்பாட்டி சொல்லிக்கங்க. அறிந்தது அறியாதது தெரிந்தது தெரியாதது மூவேலு இருபத்தோரு தலைமுறைக்கும்
Sivagangai மாவட்டம் திருப்புவனம். இந்த சேத்திரமானது காசியை காட்டிலும் விசேஷமும் கூட. முன்னொரு காலத்தில் அஸ்தி எடுத்துட்டு வடக்கே இந்த பக்கம் வந்திருக்காங்க. அப்போ இந்த இடத்துல பூவாக மாறி இருக்காது. வேலையில் பார்க்கும்போது திருப்பி ராமேஸ்வரம் போயிருக்காங்க. அங்கே பார்க்கும்போது எலும்பாக மாறி இருக்கு. திருப்பி வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, அந்த மாதிரி அஸ்தி வந்து பூவாக இந்த இடத்துல மாறிச்சு அப்படின்னு சொன்னதுமே திரும்பி வந்து இங்கே பார்க்கும்போது திருப்பி பூவாக மாறிச்சு. இந்த அஸ்தியை கரைச்சிட்டு இந்த கருமம் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த மாலைய பட்சத்தில் சிறப்பு என்னென்னா, விட்டு போனது எல்லாத்துக்கும் செய்யலாம். நூற்றி எட்டு தலைமுறை செய்யலாம். இங்கே அமாவாசை ரொம்ப சிறப்பானது. இங்கே உள்ள லிங்க சுயம்பு லிங்கம் புஷ்பவனேஸ்வரர் மோட்ச தீபம், பிதற்களுக்கு மோட்ச தீபம் போட்டால் ரொம்ப விசேஷமானது. நன்றி, வணக்கம்.
திலோதகம் தர்ப்பயாமி. அறிந்தது அறியாதது தெரிந்தது தெரியாதது மூவேலு இருபத்தோரு தலைமுறைக்கும் காசியிலே கங்கையிலே நூத்தி எட்டு, திருப்பதியில் ஆயிரத்தெட்டு. எல்லாமே விநாயகருக்கு தான், இங்க கிடையாது. நீங்க இறைச்ச எள்ளு சக்கரை தண்ணி, அந்த மோதிரம், கட்டப்புல்லு எல்லாத்தையும் அள்ளி அந்த கப்புக்குள்ளேயே போடுங்க. எல்லாத்தையும் அள்ளி அந்த கப்புக்குள்ள போடுங்க. அந்த நாலு பேரு.